பனிமலை நடுவுல இரவில் கூடாரம் உள்ளிருந்து கத்தரிக்கப்படலாம். ஆனா அந்த 9 பேரோ எதுக்காக பாத வைக்காம பனிக்குள் ஓடினாங்க? சிலர் உடம்புக்குள் மட்டும் முறிவு, வெளியில ஒரு காயம் கூட இல்ல. ஒரு பெண்ணோ நாக்கும் கண்களும் இல்லாம கிடந்தா. இது என்ன சக்தி? இது இயற்கையா? இல்லை, அதிக சக்தியா? 1959ல ரஷ்யா, பனிமலைகளால் சூழப்பட்ட யூரல் மவுண்டன்ஸ். 9 மாணவர்கள், அனைவரும் அனுபவமுள்ள ஹைக்கர்கள். அவர்கள் செய்ய முடிவு செய்த பயணம் DyatlovPass. ஒரு நாள் இரவு கடும் பனிச்சூறாவளி. அந்த குளிரை தாங்கிக்கிட்டு ஹைக்கர்கள் கூடாரத்துக்குள் தூங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா மறுநாள் காலை அவர்கள் கூடாரம் வெளியிலிருந்து இல்லை, உள்ளிருந்து கத்தரிக்கப்பட்டது. பாதை அடி இல்லாம, உடம்புல கூட செருப்பு இல்லாம அவர்கள் எல்லாம் பனிக்குள் ஓடி இருக்காங்க. அடுத்த சில நாட்களில் கண்டுபிடிக்கப்பட்ட உடல்கள். முதல் 2 பேர் ஒரு மரத்தடியில் உறைந்து கிடந்தனர். இன்னும் 3 பேர் பனிமேடையில் விழுந்து மரணம். கடைசி 4 உடல்கள் பனி உருகிய பிறகு கிடைத்தது. அதுவே மிகவும் அதிர்ச்சியான பகுதி. ஒரு பெண்ணின் நாக்கும் கண்களும் இல்லை. சிலருக்கு உள்ளாங்காயம், மோட்டார் வண்டி மோதிய மாதிரி. ஆனா வெளியில் ஒரு சின்ன காயம் கூட இல்லை. மேலும் அவர்களது உடைகளில் அணு கதிர்வீச்சு கண்டுபிடிக்கப்பட்டது. அரசாங்கம் வேர்டிக்ட் கொடுத்தது, அ கம்பெல்லிங் அன்னோன் ஃபோர்ஸ், அதாவது அறிய முடியாத ஒரு சக்தி. யாரும் நம்பவில்லை. இது அவலான்ச்சா, சீக்ரெட் வெப்பன் டெஸ்டா, எட்டி அட்டாக்கா, அல்லது மலைக்குள் இருக்கும் ஏதோ மற்றொரு சக்தியா? இது இன்று வரை தீர்க்கப்படாத மிகப்பெரிய மர்மம். இந்த மாதிரி உண்மையான மர்மங்களும் பயங்கர கதைகளும் வேண்டுமா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு படி அந்த 9 பேரை கொன்றது என்ன? இயற்கை சக்தியா, அல்லது மனிதருக்கும் அப்புறம் இருந்த ஏதோ மற்றொரு சக்தியா?